அண்மை செய்தி. சென்னை சோழிங்கநல்லூர் மேடவாக்கம் சாலையில் உள்ள கால்வாயை சுத்தம் செய்யும் பணிகள் எந்த ஒரு பாதுகாப்பு உபகரணங்களும் இன்றி நடைபெறுவதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. அதனை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டு வருகிறோம். இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் சக்திவேல் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். சக்திவேல், வணக்கம், விவரங்கள் என்ன?
நிச்சயமாக வணக்கம் நவீனா. வடகிழக்கு பருவமழை தொடங்கியுள்ள நிலையில் கால்வாய்களை சுத்தம் செய்யும் பணியில் சென்னை மாநகராட்சி ஈடுபட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக சென்னை மாநகராட்சி பதினைந்தாவது வார்டு மண்டலத்துக்குட்பட்ட சோழிங்கநல்லூர் மேடவாக்கம் செல்லும் செம்மொழி பிரதான சாலையில் உள்ள தனியார் கல்லூரி எதிரே கால்வாய் சுத்தம் செய்யும் பணி நடைபெற்று வருகிறது. சாக்கடையை நிறைந்துள்ள அதாவது சாக்கடை நிறைந்துள்ள மழைநீர் கால்வாயில் மனிதர்களை இறக்கி எந்த ஒரு பாதுகாப்பு அம்சமும் வழங்காமல் சாக்கடையை மாநகராட்சி அதிகாரிகள் அள்ள சொல்லிய நிகழ்வை பார்த்த பகுதி மக்களின் கண்கலங்க செய்துள்ளது. மனித கழிவுகளை மனிதர்களை வைத்து அள்ளக்கூடாது என்று நீதிமன்ற உத்தரவு உள்ள நிலையில் இது போன்ற சாக்கடைகளை ஜேசிபி மற்றும் பொக்லைன் மூலம் அகற்ற வேண்டும். அதை தவிர்த்து சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் மனிதர்களை சாக்கடையில் இறங்கி எந்த ஒரு பாதுகாப்பு அம்சமும் வழங்காமல் கால்வாயில் தேங்கியுள்ள சாக்கடையை அள்ள செய்து அள்ள வைத்துள்ளனர். பாதுகாப்பு அம்சமும் இன்றி சாக்கடையை அள்ளி கொண்டிருந்தவர்களை செய்தியாளர்கள் கேமராவில் காட்சிப்படுத்தும் போது பணியை அப்படியே விட்டுவிட்டு அங்கிருந்து மேலே ஏறி சென்று உள்ளனர். பலமுறை இது போன்ற செய்திகள் தொலைக்காட்சி வாயிலாக வெளியிட்ட நிலையிலும் சென்னை மாநகராட்சி அதிகாரிகள் அதை சிறிதும் பொருட்படுத்தாமல் அலட்சியமாக்கி மனிதர்களை வைத்து கால்வாயில் இறங்கி சாக்கடையை அள்ள செய்துள்ள சம்பவமானது தொடர்கதையாகி வருகிறது. நவீனா.
விவரங்களுக்கு நன்றி சக்திவேல்.